கன்னி ராசிக்காரங்களும் ராசி அதிபதி புதன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நன்றாகவே இருக்கும். ராசியில் செவ்வாய் இருக்கிறார். எட்டாவது செவ்வாய் ராசியில் இருக்கிறது சிறப்பு இல்லை. செவ்வாய் சனி தொடர்பு வேறு. ஆறாவது சனி எட்டாவது செவ்வாயை பார்க்கிறார். 6 8 தொடர்பு. குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்கும். வாகனத்தை செல்லும்போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வாகனத்தை செல்லும்போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. செவ்வாய் எட்டாம் பார்வையாக எட்டாம் வீட்டையே பார்க்கிறார். ஆனால் கன்னிராசிகள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் வாகனத்தை செல்லும்போது. ஆறாம் இடத்தில் ராகு இருக்கிறார். எதிரிகள் இருக்காது, கடன் இருக்காது. 10ஆம் இடத்தில் குரு சுக்கிரன் இருக்கிறார்கள். நாலாவது குரு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். குரு நாலாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுக்கு வீடு வாகனம் வாங்குகிற யோகம் இருக்கிறது. பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனம் வாங்குவீர்கள். பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனம் வாங்குவீர்கள். ஒரு வீடு இருந்தால் இன்னொரு வீடு வாங்குவீர்கள். ஒரு வீடு இருந்தால் இன்னொரு வீடு வாங்குவீர்கள். ஒன்பதாம் சுக்கிரன் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். வேலை செய்கிறவருக்கு ஒரு நல்ல பலன்கள் நடக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். மாத பிறப்புக்கு சூரியன் 12ஆம் இடத்துக்கு வந்து விடுவார். 12வது சூரியன் கேதுவோடு சேர்ந்துள்ளார். 12ஆம் இடத்தில் ஆட்சியாக இருப்பது விரய செலவு ஏற்படுத்தும். வெளியூர் வெளிநாட்டு பிரயாணத்தை மேற்கொள்வீர்கள். துலா ராசிக்கான பலன்கள். துலா ராசிக்கான பலன்கள். ராசி சுக்கிரன் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். கூட 6ஆம் அதிபதி கூட சேர்ந்திருக்கிறார். வேலை ரீதியாக வெளியூர் வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொள்வீர்கள் துலா ராசிக்காரர்கள்.
மூணாம் இடத்தை குரு பார்க்கறனால ஒரு சிறு தூர பயணம் மேற்கொள்வீர்கள் துலாம் ராசிக்காரர்கள். எட்டாவது சுக்கிரன் ஒன்பதாம் இடத்திற்காக குருவோடு சேர்ந்திருக்கிறார். நீண்ட தூர பயணம் மேற்கொள்வது இதை காட்டுது. சூரியன் மாத பிற்பகுதி 11ஆம் இடத்துக்கு வந்து விடுவார். 11ஆம் சூரியன் கேதுவோடு சேர்ந்திருப்பான். அதனால் உங்களுக்கு லாபங்கள்லாம் வரும் நீங்கள் பிஸ்னஸ் சேர்ந்திருந்தால். ஏழாவது செவ்வாய் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்கள் கணவராலோ மனைவியாலோ செலவுகள்லாம் வரும். கணவர் வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ செல்வாங்க, அல்லது மனைவி வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ செல்வார்கள். ரெண்டாவது செவ்வாய் 12ஆம் இடத்துக்குனால விரயங்கள்லாம் அதிகம் ஏற்படும். துலா ராசிகள் ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. விருச்சிக ராசி கணக்குகள். விருச்சிக ராசி கணக்குகள் எட்டாம் இடத்தில் குரு சுக்கிரன் இருக்கிறார்கள். ரெண்டாவது குரு எட்டாம் இடத்தில் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார். பணம் கொடுக்கல் வாங்கலை எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. யாரும் பணம் கொடுத்து ஏமாறாதீர்கள். யாரும் பணம் கொடுத்து ஏமாறாதீர்கள். உங்களுக்கு செலவுகள்லாம் அதிகமாக இருக்கும், விரயங்கள் அதிகமாக இருக்கும். ஆறாவது செவ்வாய் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். வேலை செய்கிற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல காலம். வருமானம் அதிகரிக்கும், உள்ள சேவிங்ஸ்லாம் அதிகரிக்கும். 12ஆவது சுக்கிரன் எட்டாம் இடத்தில் இருக்கிறது. நீங்கள் வெளியூர் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீர்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணத்தால் உங்களுக்கு அனுகூலமே ஏற்படும். பண வருமானம் அதிகரிக்கும். அஞ்சாம் இடத்தில் சனி இருக்கிறார். உங்களுக்கு குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் மூலம் சில பிரச்சனைகள் இருக்கும்.
சூரியன் மாத பிறப்பு 10ஆம் இடத்துக்கு வந்துள்ளார். கூட சேர்ந்திருக்கிறார். 10ஆம் சூரியன் ஆட்சியாக இருப்பது சிறப்பு. கூட கேது சேர்ந்திருக்கிறார். உத்தியோகம் சிறப்பாக இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. பிஸ்னஸ் செய்கிறவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். வருமானம் உயரும். வேலை இல்லாத விருச்சிக ராசிகள் வேலை கிடைக்கும். வேலை இல்லாத விருச்சிக ராசிகள் வேலை கிடைக்கும். ரெண்டாவது குரு ஏழாவது சுக்கிரன் சேர்க்கை. திருமணமாகாத விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும். ரெண்டாவது குரு ஏழாவது சுக்கிரன் சேர்ந்திருக்காங்க. ஸோ திருமணமாகாத விருச்சிக ராசிகளுக்கு திருமணம் நடக்கும்.